பிரித்தெழுதுக. நிலவென்று நிலவு கூட்டல் என்று. தமிழெங்கள் தமிழ் கூட்டல் எங்கள். அமுதென்று அமுது கூட்டல் என்று. செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும் பொய் கூட்டல் அகற்றும். பாட்டிருக்கும் பாட்டு கூட்டல் இருக்கும். எட்டுத்திசை எட்டு கூட்டல் திசை. சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம். கணினித் தமிழ் கணினி கூட்டல் தமிழ். அஃறிணை அல் கூட்டல் திணை. பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். இடப்புறம் இடது கூட்டல் புறம். சீரிழமை சீர்மை கூட்டல் இளமை. வெண்குடை வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு. நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே. கொங்கலர் கொங்கு கூட்டல் அலர். அவனளிபோல் அவன் கூட்டல் அளிபோல். முத்துச் சுடர் முத்து கூட்டல் சுடர். நிலாவொளி நிலா கூட்டல் ஒளி. தட்பவெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம். வேதி உரங்கள் வேதி கூட்டல் உரங்கள். தரையிறங்கும் தரை கூட்டல் இறங்கும். வழித்தடம் வழி கூட்டல் தடம். கண்டறி கண்டு கூட்டல் அறி. ஓய்வற ஓய்வு கூட்டல் அற. ஏனென்று ஏன் கூட்டல் என்று. ஔடதமாம் ஔடதம் கூட்டல் ஆம். ஆழக்கடல் ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி விண் கூட்டல் வெளி. நீலவான் நீலம் கூட்டல் வான். இல்லாதியங்கும் இல்லாது கூட்டல் இயங்கும். நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். மருத்துவத்துறை மருத்துவம் கூட்டல் துறை. செயலிழக்க செயல் கூட்டல் இழக்க. இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். மாசற மாசு கூட்டல் அற. குற்றமில்லாதவர் குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார் சிறப்பு கூட்டல் உடையார். கைப்பொருள் கை கூட்டல் பொருள். மானமில்லா மானம் கூட்டல் இல்லா. பசியின்றி பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. காட்டாறு காடு கூட்டல் ஆறு. அறிவுடைமை அறிவு கூட்டல் உடைமை.
இவை எட்டும் இவை கூட்டல் எட்டும். நன்றியறிதல் நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை. பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. வாழையிலை வாழை கூட்டல் இலை. கையமர்த்தி கை கூட்டல் அமர்த்தி. பொங்கலன்று பொங்கல் கூட்டல் அன்று. போகிப் பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவதெல்லாம் உள்ளுவது கூட்டல் எல்லாம். பயனிலா பயன் கூட்டல் இலா. கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து. நானிலம் நான்கு கூட்டல் நிலம். நாடென்ற நாடு கூட்டல் என்ற. கலமேறி கலம் கூட்டல் ஏறி. கதிர்ச்சுடர் கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. பெருவானம் பெருமை கூட்டல் வானம். அடிக்குமலை அடிக்கும் கூட்டல் அலை. வணிகச் சாத்து வணிகம் கூட்டல் சாத்து. பண்டமாற்று பண்டம் கூட்டல் மாற்று. மின்னணு மின் கூட்டல் அணு. விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை நூல் கூட்டல் ஆடை. எதிரொலிக்க எதிர் கூட்டல் ஒலிக்க. தம்முயிர் தம் கூட்டல் உயிர். இன்புற்றிருக்க இன்புற்று கூட்டல் இருக்க. தானென்று தான் கூட்டல் என்று. எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். பாலையெல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். இன்னுயிர் இனிமை கூட்டல் உயிர். மலையெலாம் மலை கூட்டல் எலாம். குரலாகும் குரல் கூட்டல் ஆகும். வானொலி வான் கூட்டல் ஒலி. இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும் தந்து கூட்டல் உதவும். ஒப்புமையில்லாத ஒப்புமை கூட்டல் இல்லாத. காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம். கிழங்கெடுக்கும் கிழங்கு கூட்டல் எடுக்கும். பெயரறியா பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை மனம் கூட்டல் இல்லை. நேற்றிரவு நேற்று கூட்டல் இரவு. காட்டாறு காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி அனைத்து கூட்டல் உண்ணி. நேரமாகி நேரம் கூட்டல் ஆகி. வேட்டையாடிய வேட்டை கூட்டல் ஆடிய.
பொருட்செல்வம் பொருள் கூட்டல் செல்வம். யாதெனின் யாது கூட்டல் எனின். தன்னெஞ்சு தன் கூட்டல் நெஞ்சு. தீதுண்டோ தீது கூட்டல் உண்டோ. யாண்டுளனோ யாண்டு கூட்டல் உளனோ. கல்லளை கல் கூட்டல் அளை. பூட்டுங் கதவுகள் பூட்டும் கூட்டல் கதவுகள். தோரண மேடை தோரணம் கூட்டல் மேடை. வாசல் அலங்காரம் வாசல் கூட்டல் அலங்காரம். பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். இன்றாகி இன்று கூட்டல் ஆகி. ஏடெடுத்தேன் ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார். என்றுரைக்கும் என்று கூட்டல் உரைக்கும். வாய்த்தீயின் வாய்த்து கூட்டல் ஈயின். கேடில்லை கேடு கூட்டல் இல்லை. எவனொருவன் எவன் கூட்டல் ஒருவன். உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம். இவையெல்லாம் இவை கூட்டல் எல்லாம். வனப்பில்லை வனப்பு கூட்டல் இல்லை. வார்ப்பெனில் வார்ப்பு கூட்டல் எனின். வார்ப்பெனில் வார்ப்பு கூட்டல் எனில். வண்கீரை வண்மை கூட்டல் கீரை. கட்டியடித்தல் கட்டி கூட்டல் அடித்தல். கோட்டோவியம் கோடு கூட்டல் ஓவியம். செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு. எழுத்தாணி எழுத்து கூட்டல் ஆணி. எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும். கற்றனைத்தூறும் கற்றனைத்து கூட்டல் ஊறும். நீருலையில் நீர் கூட்டல் உலையில். மாரி ஒன்று மாரி கூட்டல் ஒன்று. தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடையெல்லாம் ஓடை கூட்டல் எல்லாம். ஞானச்சுடர் ஞானம் கூட்டல் சுடர். இன்புருகு இன்பு கூட்டல் உருகு. இன்சொல் இனிமை கூட்டல் சொல். அறக்கதிர் அறம் கூட்டல் கதிர். நாடென்ப நாடு கூட்டல் என்ப. கண்ணிலது கண் கூட்டல் இல்லது. மலையளவு மலை கூட்டல் அளவு. தன்னாடு தன் கூட்டல் நாடு. இவையில்லாது இவை கூட்டல் இல்லாது. தானொரு தான் கூட்டல் ஒரு. எதிரொலித்தது எதிர் கூட்டல் ஒலித்தது. முதுமொழி முதுமை கூட்டல் மொழி.
என்றென்றும் என்று கூட்டல் என்றும். வானம் அளந்தது வானம் கூட்டல் அளந்தது. அறிந்ததனைத்தும் அறிந்தது கூட்டல் அனைத்தும். வானம் அறிந்த வானம் கூட்டல் அறிந்த. இருதிணை இரண்டு கூட்டல் திணை. ஐம்பால் ஐந்து கூட்டல் பால். நன்செய் நன்மை கூட்டல் செய். நீளுழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. சீருக்கேற்ப சீருக்கு கூட்டல் ஏற்ப. ஓடையாட ஓடை கூட்டல் ஆட. விழுந்ததங்கே விழுந்தது கூட்டல் அங்கே. செத்திறந்த செத்து கூட்டல் இறந்த. பருத்தி எல்லாம் பருத்தி கூட்டல் எல்லாம். இன்னோசை இனிமை கூட்டல் ஓசை. பாலூறும் பால் கூட்டல் ஊறும். வல்லுருவம் வன்மை கூட்டல் உருவம். நெடுந்தேர் நெடுமை கூட்டல் தேர். இவை உண்டார் இவை கூட்டல் உண்டார். தாமினி தாம் கூட்டல் இனி. நலமெல்லாம் நலம் கூட்டல் எல்லாம். இடமெங்கும் இடம் கூட்டல் எங்கும். கனலல்லால் கலன் கூட்டல் அல்லால். கோயிலப்பா கோயில் கூட்டல் அப்பா. பகைவனென்றாலும் பகைவன் கூட்டல் என்றாலும். கனகச் சுனை கனகம் கூட்டல் சுனை. முழவதிர முழவு கூட்டல் அதிர. பாடறிந்து பாடு கூட்டல் அறிந்து. முறையெனப்படுவது முறை கூட்டல் எனப்படுவது. மட்டுமல்ல மட்டும் கூட்டல் அல்ல. கயிற்றுக் கட்டில் கயிறு கூட்டல் கட்டில். கண்ணோடாது கண் கூட்டல் ஓடாது. கசடற கசடு கூட்டல் அற. என்றாய்ந்து என்று கூட்டல் ஆய்ந்து. அக்களத்து ஆ கூட்டல் களத்து. கதிரீன கதிர் கூட்டல் ஈன. வாசலெல்லாம் வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம் பெற்று கூட்டல் எடுத்தோம். காலிறங்கி கால் கூட்டல் இறங்கி. வெங்கரி வெம்மை கூட்டல் கரி. என்றிருள் என்று கூட்டல் இருள். போலுடன்றன போல் கூட்டல் உடன்றன. ஜீவனில்லாமல் ஜீவன் கூட்டல் இல்லாமல். விலங்கொடித்து விலங்கு கூட்டல் ஒடித்து. காட்டை எரித்து காட்டை கூட்டல் எரித்து. இதந்தரும் இதம் கூட்டல் தரும். நமனில்லை நமன் கூட்டல் இல்லை. நம்பர்க்கங்கு நம்பர்க்கு கூட்டல் அங்கு.
ஆனந்த வெள்ளம் ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். உள்ளிருக்கும் உள் கூட்டல் இருக்கும். பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம். ஊராண்மை ஊர் கூட்டல் ஆண்மை. திரிந்தற்று திரிந்து கூட்டல் அற்று. இன்ப துன்பம் இன்பம் கூட்டல் துன்பம். குணங்களெல்லாம் குணங்கள் கூட்டல் எல்லாம். விழித்தெழும் விழித்து கூட்டல் எழும். போவதில்லை போவது கூட்டல் இல்லை. படுக்கையாகிறது படுக்கை கூட்டல் ஆகிறது. தூக்கிக் கொண்டு தூக்கி கூட்டல் கொண்டு. கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. எந்தமிழ் நா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. அரும் துணை அருமை கூட்டல் துணை.